சரியாப்பட்டு <laughs> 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 మనకు సజ్ ఏదీ ఎ

முஷா கண்ட்ரோல் வீட்ல வந்து என்ன பொழுதுன்னு நான் வந்து ஒரு வாரத்துல இருந்தா எனக்கு தெரியும் அதனால நான் வந்து ஜெவமாலை டெய்லியும் போயிட்டு இருக்கோம் ஜெவமாலைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க வந்து ஜெவமாலைக்கும் அவங்க அவங்க சந்தியாபாரில் வந்து அப்படியே சோத்துல வந்து நானும் இன்னொரு பார்த்தோம் சோத்துலயே அப்படியே பார்த்தோம் அது மாதிரி அந்த சத்தம் पडिर जय filt और मह दोडिर चाव ङे, flatsक सबी हा

जी पंकज जी के प्रेजेंस में दोबारा मैं नजरिया जैसी बनी हुई और जैसी संजय पढ़ते कोड़ाना बोलिए और फ्रेंड्सला वंदे कटिंगला बोलगा आपको स्टैंड पे कोई जा सर कोमोटर में सब ये तीन सब ये करिए ये लोग को इंगिरत कर रहे हैं लगा उधर कदम पे तीन तीन ये कंजौर इंगिरत अंदर बढ़िया कुराक्टर संजय करते कोड़ाना बोलिए है नमस्ते सहायक जी का व्यवहार बहुत अच्छा है எங்கள் வீட்டில் என்ன பொழிவு நூற்றி நாற்பத்தஞ்சாவது நாளாக நடந்துட்டுருக்கு இதில் என்ன இது மூணாவது முறையாக நான் வேலை மரப்பட்டிருக்கேன் இந்த எண்ணெய் புயல் நடந்ததுலேருந்து எங்கள் வீட்டிலேருந்து என்னென்ன மக்கள் வந்து ஆரம்பிட்டு போகிறாங்க இந்த எண்ணெய் வாங்கிட்டு போகிறவங்க அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே சந்தியாப்பர் குணமளிச்சுருக்காரு இந்த புதுமணியில் நலன்கள் இருக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த புதுமணியில் நலன்கள் இருக்கும் இருக்குது

இந்த இணையான தொடர்ந்து பொங்கி வழிந்து கொண்டே இருக்கின்றது இவர்களுடைய இல்லத்திற்கு போகும் பொழுது பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு முப்பது வீட்டுகளுக்கு மேல வந்திருக்கு ஆனா சில நேரங்கள்ல இதை கேள்விப்பட்ட மக்கள் அவங்க வீட்டுக்கு போவாங்க அது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு நேரத்துல கஷ்டமா இருக்கும் தொடர்ந்து நம்ம வீட்டுக்கு ஆளு வந்திருக்கு என்றால் எப்படி இருக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒருபோதும் சங்கடப்படாமல் வரக்கூடிய பக்தர்களுக்கு தொடர்ந்து அந்த குணமளிக்கும் எண்ணையை அதாவது அந்த கொங்கிய வழியக்கூடிய எண்ணையை தந்து உதவி இருக்கிறார்கள் அனைவரையுமே மரபு பள்ளிக்கு போங்க சந்தியாக திருத்தலத்துக்கு போங்கன்னு இருக்கிறார்கள் எனவே அனைவரும் இந்த திருவாளர் சகாயம் அவருடைய குடும்பத்தினர் எல்லாம் வந்திருக்காங்க அவர்கள் அனைவருக்காகவும் அவருடைய எழுதியை நன்றி செலுத்துவோம்